மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு இப்பொழுது சம்பிரதாயபூர்வமாக வரவேற்கப்படுகின்றார்கள். மதிப்புக்குரிய பிரதேச திருமதி நிருபா பிரம்சகர், திருமதி வானதி கிருதரன், ஏறாவூர் வைத்தியசாலை இப்பொழுது சுடர் ஏற்றி வைக்கின்றார். நன்றி. திருமதி ரோஹிணி விவேகானந்தராஜா அவர்கள் ஏற்றி வைக்கின்றார். வேட்பாளர் திரு சிவனேசன் ஐயா அவர்கள் ஏற்றி வைக்கிறார். பிரதேசத்துடைய சமூக சேவை உத்தியோகத்தர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உள்நாட்டலுவல்கள் அமைச்சு, கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய செயலகம் மற்றும் மாவட்ட செயலகம் இணைந்து நடத்துகின்ற கிளீன் ஸ்ரீலங்கா ஒருங்கிணைந்த நிலைத்த நாடு என்ற தொனிப்பொருளின் கீழ் நடமாடும் சேவை மற்றும் விசேட மக்கள் நலன்புரி திட்டங்கள் மாவட்ட ரீதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிரான் பிரதேசத்திலே இன்றைய தினத்திலிருந்து 17ஆம் திகதி வரை பல்வேறுபட்ட மக்கள் நலன்புரி திட்டம்.
எமது மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி அவர்களின் எண்ணக்கருவின் கீழ் உருவாகியுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா மகிழ்ச்சியான நாடு என்ற அந்த அடிப்படையில் இந்த வேலை திட்டத்தை சகல மாவட்டங்களிலும் 25 மாவட்டங்களிலும் நடத்தப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் மட்டக்களப்பில் நாங்கள் கடந்த மாத இறுதிப் பகுதியில் இதை திட்டமிட்டிருந்தோம். உண்மையில் ஜனாதிபதி அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக சேவைகள் குறைவாக கிடைக்கப்படுகின்ற இடங்களைத்தான் இதற்காக தெரிவு செய்ய சொல்லியிருந்தார்கள். நமது மாவட்டத்தில் உண்மையில் கிரான் பிரதேசம் மிகவும் சேவைகள் பெறுவதில் பலத்த வேலை செய்த அல்லது பழைய ஆட்கள் எல்லாருமே சொன்னது கிரானை தான் இதை தெரிவு செய்ய வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் தான் கிரானை தெரிவு செய்திருந்தோம். அந்த வகையில் இந்த பலத்த அண்மையில் இடம்பெற்ற காலநிலை சவால்களுக்கு நீங்கள் முகம் கொடுத்திருந்தீர்கள். அந்த அந்த இன்றும் கூட இந்த பிரதேசத்துக்கு வருவதில் பல்வேறு தடங்கல்கள் காணப்பட்டிருந்தன. ஆனாலும் எமது உத்தியோகத்தர்கள் மற்றும் ஆயுர்வேத திணைக்கள வைத்திய அதிகாரி அவர்கள் உட்பட அவர்களின் உத்தியோகத்தர்களும் உங்களுக்கு இந்த சேவையை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த கஷ்டங்களுக்கு மத்தியிலும் வந்திருக்கிறார்கள். நீங்களும் இந்த இடத்துக்கு வருவதற்கு பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்கித்தான் வந்திருப்பீர்கள் என்று தெரியும். அப்ப இந்த கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை தகுந்த முறையில் நீங்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இது மட்டுமில்லாமல் தொடர்ந்து இந்த பிரதேசத்தில் வெவ்வேறு நிகழ்வுகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றிலும் உங்கள் பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு அயல் பிரதேசங்கள் இருப்பவர்களுக்கு இதை தெரிவித்து அவர்களும் இதனூடாக பயனை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இந்த பிரதேசத்திற்கு இவ்வாறான திட்டங்கள் அதிகமாக தேவை என்ற அடிப்படையில் சிறப்பான முறையிலே கருத்துக்களை வழங்கி
உண்மையிலேயே எங்களோட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், உண்மையிலேயே எங்களோட பிரதேச செயலகம் ஒழுங்கு செய்த இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அந்த நிகழ்ச்சி திட்டத்தில் இந்த மக்கள் நிறைய மருந்து சாமான் எடுக்க போகிறதுக்கு நிறைய கஷ்டப்படுறதுகள். அந்த வகையில் இதை செய்த அந்த அரசாங்கத்துக்கு உண்மையிலே நன்றி. உண்மையிலேயே இந்த திட்டமானது எங்களோட மக்களுக்கு நிறைய பிரியோசனமானது. அந்த வகையில் பொதுவாக சொல்ல போனால் நிறைய கஷ்டம் இங்கே உள்ள மக்களுக்கு அந்த மருந்துகள் தட்டுப்பாடு. அதாவது உண்மையிலேயே இதிலேருந்து நாங்கள் கிரான், வாழைச்சேனை, டவுன் அப்படி தான் போகிற. அந்த வகையில் இதை இப்படி ஒரு திட்டத்தை இந்த பிரதேச செயலகம் ஊடாக எங்களுக்கு செய்த உண்மையிலேயே அந்த பிரதேச செயலாளர் மட்டுமில்லை, எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உதவி செஞ்சிருக்காங்க. சரியாக்கள், சமத்தியாக்கள் எல்லாரும் அந்த உத்தியோகத்தர்கள் வந்து நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்ல பலனாக இருக்கு எங்களுக்கு.
சாப்பாட்டு முதல்ல.